ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Manasalam Mantra.
Madurai மேற்கு தொகுதியில் மாநகராட்சி வார்டு ரெண்டு கரசக்குளம் பகுதியில் இங்கே இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தை முதல்ல எங்களுடைய நிதியிலிருந்து தான் கட்டி கொடுக்கப்பட்டது. இந்த பகுதி மக்களுடைய கா இந்த பகுதி மக்களுக்காக அருகாமையில் பார்த்தீங்கன்னா சாதாரண ஏழை எளிய மக்கள் தான் வாழ்கிறாங்க. இந்த கரசக்குளம் இந்த பகுதியில் இருக்கவங்க, விளாங்குடி பகுதியில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவில் பாப்பாக்குடி இந்த பகுதியில் இருக்க பழைய விளாங்குடி, இந்த கணேசபுரம், அப்புறம் என்ன காலனி எல்ஓசி சொக்கநாதபுரம், இங்கே காலனி விசாலாட்சி காலனி, அப்புறம் ஐஓசி காலனி போன்ற பகுதியில் வாழ்கிற மக்கள் இதை பயன்படுத்தி வர்றாங்க.
சொக்கநாதபுரம், விசாலாட்சி காலனி,
அதிகமான பயனாளிகள் இங்கே வர்றாங்க, நோயாளிகள் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வர்றாங்க. அதனால் நம்முடைய கவுன்சிலர் பகுதி செயலாளர் சித்தன் அவர்களும் இங்கே இருக்க எங்கள் வார்டு செயலாளர் விஜயகுமாரும் அவருடைய துணைவியார் கௌசல்யாவும் முன்னாள் மேயர் திரவியம் இந்த பகுதியில் தான் இருக்கார். அதே மாதிரி எங்கள் வார்டு க நிர்வாகிகள், கழக செயலாளர், வட்டச் செயலாளர்கள் அனைவருடைய வேண்டுகோளுக்கிணங்க எனக்கு வந்து கூடுதலாக பதினஞ்சு லட்சம் ரூபாயில் அருகாமையில் இந்த மாதிரி இடம் இல்லாதனால இந்த கட்டடத்து மேலேயே ஒரு கட்டடம் கட்டுறோம். பிடபிள்யூடி தான் இதை விட்டுருக்கு. பிடபிள்யூடி தான் ஸ்டெபிலிட்டி எல்லாமே கொடுக்கணும். ஸ்டெபிலிட்டி எல்லாமே கொடுத்து அவங்க தான் கட்டுறாங்க, அவங்க தான் டெண்டர் விட்டுருக்காங்க. இந்த மாநகராட்சி தகவல் கொடுக்காம விட்டுட்டாங்க. அதுதான் ஒரு குறைபாடு. இப்போ கூட கமிஷனர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், உறுதியாக அதை நாங்களே பெற்று வாங்க வாங்கிக்கிறோம் சார், எங்களுடைய நன்மைக்கு தானே செய்கிறீங்க, கூடுதல் கட்டடம் கட்டி கொடுக்குறீங்க, அதனால் நாங்கள் கட்டி கொடுத்துறோம் சார், வாங்கிறோம் சார். என்ஓசி வாங்கின பிறகு அந்த கான்ட்ராக்டை கட்டடம் கட்ட சொல்லலான்னு இருக்காங்க. அந்த பணி இன்னைக்கு தொடங்கி வைப்பதில் நானும் என்னுடைய துணைவியாரும் மகிழ்ச்சி அடைகிறோம், சந்தோஷப்படுறோம். ஏன்னா இந்த பகுதி மக்கள் தான் ஊருக்கும் உறவுக்கும் தெரிஞ்ச அந்த செல்லூர் ராஜ உலகறிய செய்ய என் அம்மாவுடைய வேண்டுகோளுக்கிணங்க எனக்கு சட்டமன்ற உறுப்பினராக்கி மூணு தடவை அழகு பார்த்த இந்த பகுதி மக்கள் வாக்களித்த மக்கள் அவர்களுக்கு தொடர்ந்து என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறேன். இது போன்ற ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்திருக்கிறோம். குறிப்பாக இந்த ரெண்டாவது வார்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பதிமூணுல பதினஞ்சு லட்சம் ரூபாயில புதிய பாலம், பாண்டிய நகரில் ஒரு புதிய பாலம் அமைத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி போர்வெல் அஞ்சு லட்சம் ரூபாயில அமைத்து கொடுத்துருக்கேன். திருமால் நகரில் புதிய போர்வெல் அஞ்சு லட்சம் ரூபாயில், கரசக்குளம் ஆர்ஓ வாட்டர், இந்த ஆர்ஓ வாட்டர் எல்லாம் பிளான்ட் ஒன்று பத்து லட்சம் ரூபாயில் அமைத்து கொடுத்துருக்கான். அப்புறம் இருபதாவது வார்டு காமாட்சி நகர் ஐந்தாவது தெருவில் ஞாவலை கடை பத்து லட்சம் ரூபாயில கட்டி கொடுத்துருக்கேன். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இருபதாவது வார்டில் சொக்கநாதர் ஒன்றாவது தெருவில் நாடக மேடை கட்டி கொடுத்துருக்கேன் பன்னிரெண்டு லட்சம் ரூபாயில். அதே மாதிரி பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக அஞ்சு லட்ச ரூபா செலவுல இருபதாவது வார்டில் போர்வெல் அமைத்து கொடுத்துருக்கோம். காரல் மார்க்ஸ் நகரில் அங்கன்வாடி மையம் பன்னிரெண்டு லட்சம் ரூபாயிலும், காரல் மார்க்ஸ் நகர் நியாய விலைக்கடை பத்து லட்சம் ரூபாயிலும், காமாட்சி நகரில் உள்ள பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு போர்வெல் அஞ்சு லட்சம் ரூபாயிலும் கட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சொக்கநாதபுரத்தை பன்னிரெண்டு லட்சம் ரூபாயில கலையரங்கம் அமைத்து கொடுத்துருக்கோம். இந்த விளாங்குடி பகுதியில் அஞ்சு லட்சம் ரூபாயில போர்வெல் அமைத்து கொடுத்துருக்கேன். வார்டு ரெண்டு, இதே வார்டில் க கரிசக்குளம் கண்மாய்க்கரை மறுகால் வாய்க்கால் குறுக்கு குறுக்கே புதிய பாலம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பறவை அங்கிட்டு இருக்க தண்ணி பூரா இங்கே வந்துடும். வந்தோன்னா இந்த பாண்டிய நகர் எல்லாமே மூழ்கிடும். அதுக்காக அது பாலம் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபாயில் என்னுடைய நிதியில் இருபத்தஞ்சி லட்ச ரூபாயில் கட்டி கொடுத்துருக்கேன். ரயில் நகரில் அங்கன்வாடி மையம் பன்னிரெண்டு லட்ச ரூபாய் கட்டி கொடுத்துருக்கோம். சொக்கலிங்க நகரில் புதிதாக சமுதாய கூடம் முப்பத்தாறு லட்சம் ரூபாயில் கட்டி கொடுத்துருக்கோம். நிர்வாக அனுமதி கோரி பல மாதங்களாக நிலையிலும் இந்த கரசம் கண்மாயை குறுக்கே பாலம் அமைக்கிறது. இந்த பணி இன்ன வரைக்கும் அஞ்சு வருஷம் அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. டெண்டர் விட்டோம். இன்னும் அந்த பக்கத்தில் இருக்கிற உயர்மட்ட தொட்டியை இடித்து கொடுக்காதனால அந்த பணி தாமதமாக இருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன். ஆக இந்த பகுதியில் மட்டும் ஆறு அங்கன்வாடி மையம் அமைத்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இருபத்தஞ்சு ரூபா மதிப்புள்ள சமுதாய கூடம் கட்டி கொடுத்துருக்கோம். பல்வேறு பணிகளை என்னுடைய இந்த சட்டமன்ற பணிகளையும் அமைச்சராக இருக்கும்போதும் இந்த பகுதி மக்களுக்காக செஞ்சிருக்கேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
கூடநகர் விளாங்குடி பகுதியில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயில் பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வந்து இங்கே வந்து ஏற்கனவே பாதாள சாக்கடை இல்லை. இதை ஒட்டி தான் இப்போ நம்முடைய வருவாய்த்துறை அமைச்சர், மணிவரித்துறை அமைச்சருடைய பகுதிக்கும் அந்த பகுதி தான் அதிகமான வார்டுகள் பயன்படுகிறது. இங்கே பாதாள சாக்கடை அமைத்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இங்கே குடிநீர் பற்றாக்குறை இருந்துச்சு. எனவே அன்னைக்கு எங்கள் அம்மாட்ட சொல்லி காவிரி கூட்டு குடிநீர் திட்ட இணைப்பில் இந்த பகுதி மக்களுக்கும் கூட்டு குடிநீர் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்து பெற்று வருகிறார்கள். இனி வர்ற காலத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் தங்கு தடையின்றி இவங்களுக்கு முல்லை பெரியார் அணையிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர், ஐம்பது ஆண்டுகளுக்கு பிரச்சனை இல்லாத அளவுக்கு குடிநீர் கிடைப்பதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கு என்பதை பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய பணி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற காலத்தில் இந்த மேற்கு தொகுதியை முடிந்த அளவுக்கு தண்ணீர் பெறுகிற பகுதியாக தொகுதியாக மாற்றுவதில் கவனம் செலுத்தியிருக்கேன். பொதுவாக என்னுடைய தொகுதியில் தடுப்பணை கட்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது அது மூலமாக இன்னைக்கு டிவிஸ் நகர், எல்லிஸ் நகர், அதே மாதிரி விளாங்குடை அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சொக்கநாதபுரம், பழங்கானத்தம் அந்த ஏரியா பூராமே நிலத்தடி நீர் கூடியிருக்கு. மாடக்குளம் கண்மாய் நிறைந்திருக்கு. அது மட்டும் நிலையூர் கண்மாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்களுடைய இந்த தடுப்பணையின் மூலமாக தண்ணி தேக்கப்பட்டதன் அடிப்படையில் அந்த பகுதி எல்லாமே தாராப்பட்டியிலிருந்து அத்தனை கண்மாய்களும் நிரப்பப்படுகிறது. அதே மாதிரி இந்த பகுதியிலும் தூர்வாரி இருக்கும். இந்த நம்முடைய கோயில் பாப்பாவுடி கம்மாய் தூர்வாரி இருக்கும். எல்லா பகுதியிலும் கம்மாய் எங்கள் காலத்தில் தூர்வாரப்பட்டது. பெரும்பகுதி மழை பெஞ்சுன்னா இந்த பக்கம் பூராமே மழை நீர் அடித்து இங்கேருந்தால் பாதிப்பு மக்களுக்கு ஏற்படும். கூடல் நகரில் அது சாந்தி நகர் பகுதியெலாம் ரொம்ப பாதிப்பு ஏற்படும். அவங்களுக்கெல்லாம் இப்போ ஓரளவுக்கு விடிவுகாலம். அந்த வாய்க்காலெலாம் தூர் வாடுறதுனால நேரடியாக போய் மீனாம்பலம் கம்மாயில் போய் சேர்ந்துடும். அங்கே சர்ப்ளஸ் வாட்டர் தான் வைகை ஆற்றுக்கு போகுது. அதான் பந்தலகுடி வாய்க்கால் வழி போகுது. நாங்கள் இருக்கும்போது அந்த பந்தலகுடி வாய்க்கால் சீரமைக்கப்பட்டோம். இப்போ முதலமைச்சர் வந்தார், நடப்பயணமாக வந்தார் மதுரைக்கு, உங்களுக்கு தெரியும். அது என்ன ரோட் ஷோ, ரோட் ஷோன்னு அதுக்கு ஒரு ஷோ வச்சுருக்காங்க. அவங்க ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஷோ தான் நடத்துவாங்க. அது ஷோ ரோட் ஷோவில் வந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டரு அங்கே வரும்போது அவர் கண்ணில் படக்கூடாது என்பதற்காகவே ஏறத்தாழ ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு அந்த அலங்கார துணிகள் கட்டி மறைச்சிருந்தாங்க. அப்புறம் நான் ஒரு என்னுடைய வலைதளத்தில் போட்டு இதெல்லாம் நியாயமானு கேட்டிருந்தேன். அப்புறம் அந்த பகுதியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் அந்த போர்டையும் மறைச்சு கட்டினதுனால அவங்க போராட்டம் பண்ணதுனால அந்த இடத்துல கிழிச்சாங்க, அந்த இடத்துல கலட்டினாங்க. அப்புறம் உடனே எல்லாத்தையும் கலட்ட சொல்லி முதலமைச்சர் தெரிஞ்சா அல்லது உளவுத்துறை தெரிஞ்சு அந்த துறையை கழட்டி முதலமைச்சரே இறங்கி அதை பார்த்து அதுக்கு எண்பத்தாறு கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே போன தடவை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுச்சு, அப்பவும் சொன்னோம், செய்யலை.
இப்போ என்ன, நாங்கள் அந்த வாய்க்காலில் வர்ற கழிவு நீரை வந்து சுத்திகரித்து மறு சுழற்சி மூலமாக அதை பயன்பாட்டுக்கும் அதே மாதிரி ஆற்றுல அதை கழிவு நீர் கலக்காத அளவுக்கும் செஞ்சுருந்தோம். எங்கள் காலத்தில் ரெண்டே கால் கோடியில் திட்டம் வகுத்து அதுக்கான மிஷின் எல்லாம் இறக்கி வச்சோம். அதை இவங்க பாலம் கட்டுறோம்னு சொல்லி அதை அப்புறப்படுத்துகிறாங்க. திரும்ப அது இயங்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இயங்குனா நல்லது. இந்த எண்பத்தாறு கோடியில் முதலமைச்சர் சொன்ன மாதிரி எண்பத்தாறு கோடியில் அது தடுப்பு சுவர் கட்டி இந்த வாய்க்கால் தூரி வாரி அந்த பகுதி செல்லூர் மக்கள் மக்களுக்கு விடிவு காலம் ஏற்பட்டால் நல்லது. அதுவும் பந்தலகுடி மக்களுக்கும் கோரிப்பாளையம் மக்களுக்கும் விடிவு காலம் ஏற்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இது மாதிரி ஆக்கப்பூர்வமான பணியில் நம்ம அமைச்சர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. குறைந்த காலம்தான் இருக்குது. நம்ம வணிக வரித்துறை அமைச்சரும் எங்கள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரும் ஈடுபடணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சிக்கு வந்தா யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதுக்கு சீமான் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல் வந்து இந்த தூத்துக்குடி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல வந்து ஆஹ் சுடணும்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பித்த அதிகாரியுடைய யார் அந்த சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து கொடநாடு கொலை வழக்குல வந்து ஆஹ் கொலை செஞ்சது யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் கேள்வி எழுப்பியிருக்காரு சார். அதை பத்தி நீங்க
எங்கள் ஆட்சி காலத்தில் எங்கள் முதலமைச்சர் முறையாக நடவடிக்கை எடுத்து சிபிஐ என்கொயரி கொடுத்தது. பொள்ளாச்சி சம்பவம் இருந்தாலும் அதுவும் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி விமர்சனம் வர்றதெல்லாம் உடனடியாக சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டார். ஆனால் இந்த அரசாங்கம் உத்தரவே விடுறது இல்லை. யார் எந்த சாருன்ற எங்கள் இதுலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கள் இதுலையெல்லாம் கண்டுபிடிச்சு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க தான் மறைக்கிறாங்க. அதைத்தான் எங்கள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் சொன்னார். யார் யார் உண்மையான குற்றவாளி என்பதை உறுதியாக கண்டுபிடிச்சு சொல்லுவோம்னு சொல்லியிருக்காரு.
இந்த முருகன் மாநாடு நீதிமன்றம் வர போய் இப்ப நடக்குது. முருகன் மாநாடுக்கு உங்களுக்கு அழைப்பு எதுவும் வந்துருச்சா? நீங்க கலந்துக்கிறீங்க?
எல்லாருக்கும் கலத்து எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
அவங்க நடத்துற மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் என்ன வித்தியாசமா நீங்க பாருங்க?
தெரியல, அது அவங்ககிட்ட தான் கேட்கணும், எங்கள்கிட்ட கேட்டது எங்களுக்கு தெரியாது.
இல்ல சார், அவங்க திமுக மாநாடு, அந்த முருகன் மன்றம் வந்து திமுக நடத்தின மாநாடு, கட்சி மாநாடு மட்டும் நடத்துனாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க வந்து இந்து மக்களை ஒற்றுமைப்படுத்தணும்னு சொல்லிட்டு நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார்.
நாங்கள் அது அவங்ககிட்ட நடத்துறவங்ககிட்ட அமைப்பாளர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல, உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா?
எங்களுக்கு அழைப்பு கொடுத்தா அழைப்பு தான், நீங்கள் கலந்துக்கிறதா எங்கள் பொதுச்செயலாளர் சொன்னால் கலந்துக்கிறோம், இல்லைன்னா அது இது மற்றதுக்கு போங்க.
சார் சார் இப்ப நம்ம
இது எதுக்கு இதில் போயிட்டு மக்க பணி. இப்போ நம்ம ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இந்த நூ இப்போ இந்த இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர் கொடுக்கறது, ரெண்டு அமைச்சர் வந்து ரோடுக்கு போய் பூமி பூஜை போடுறாங்க வைக்கிறாங்க. ஒரு அது ஒருத்தர் தான், ஒருத்தர் சைலண்ட் ஆயிட்டார். யார் சைலண்ட் ஆயிட்டாரு? யாருங்க? ஆ, ஒருத்தர் சைலண்ட் ஆயிட்டார். மதுரையில் ரெண்டு அமைச்சர், ஒருத்தர் சைலண்ட் ஆயிட்டார். ஒரு அமைச்சர் மட்டும் அங்கங்க போய் ரோடு போய் பூமி பூஜை போடுறாங்க. அந்த ரோடுக்கு போய் அதை கவனம் செலுத்துறவர் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கொண்டு வந்து கட்டப்பட்டு இன்னும் திறக்கப்படாமல் இருக்க அந்த வணிக வளாகத்தை திறக்கிற.